இந்த கத்தரி கண்டில் வந்து நீங்கள் கன்றுகளை வாங்கி நாட்டுறீங்களா இல்லை விதைகள் மூலம் இந்த கத்தரி கன்றுகளை வளர்க்குறீங்களா?
மூலாயில் ஒரு ஆள் கத்திரிக்காய் நாற்றுகள் மிளகாய் கண்டுகள் போடுவார். அவர்கிட்ட நாற்று வேண்டி நடுவோம். ஒரு வண்டா 6 ரூபாய்க்கு வேண்டி நடுவோம்.
இதுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரியான பசலைகள் போடுறீங்க?
நாங்கள் இந்த மாட்டெரு இப்போ இந்த B1 கடையில் விற்கிது அடிக்கட்டு பேலை, அதுதான் முதல் போட்டு நடுவோம். முதல் போட்டெல்லாம் இருவுக்களை போட்டெல்லாம் உழுது வச்சிருப்போம் நாங்கள்.
இதுக்கு எவ்வாறான நோய்கள் வந்து ஏற்படுது?
கண்டுக்கு என்ன நோய் வருதுன்றேக்க நாங்கள் கடைக்கு போவோம். என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னா அவர்கிட்ட அந்த மருந்தை நாங்கள் வாங்கி வந்து அடிப்போம். தருவின் எங்களுக்கு இப்போ என்ன நோய் பிடிக்கிறதா, எங்களுக்கு இப்போ இலகோலுது என்றால் அது ஒரு பச்சை பூச்சி இலகோலுதுன்னா அவன் எங்களுக்கு அட்மீர் மருந்து தருவினேன்.
இந்த கத்தரிகளை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
வியாபாரி மாதிரி இந்த காணிக்கையை வந்து வியாபாரி மாதிரி எடுப்பினேன். அப்படி மலிஞ்சா வராயினா விலையண்டா வந்து எடுப்பினேன். நாங்கள் மலிஞ்சா சந்தையை தான் கொண்டு போவோம்.
ஒரு பொருளை உற்பத்தி செய்கிற உற்பத்தியாளர் வந்து அந்த பொருளுக்கான விலையை வந்து நிர்ணயித்து அந்த உற்பத்தியை வந்து அவர் மெருகூட்டியே வருவார். ஆனால் விவசாயத்தை செய்கிற விவசாயி, அந்த நாங்கள் உட்கொள்கிற உணவுகளை பயிரிடுற விவசாயி வந்து அவருக்கான அந்த விலையும் சரி அவருக்கான லாபத்தையும் சரி எடுக்கிறதுல நிறைய போராடி கொண்டு வரான் ஆதிகாலம் தொட்டு இந்த காலம் வரை. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு ஏர்நிலம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சுழிபுரம் பகுதியில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு கத்தரிக்காய் பயிர்ச்செய்கை வந்து எப்படி செய்கிறது, இந்த கத்தரிக்காய் மூலம் லாபத்தை பெறலாமா நட்டத்தை பெறலாமா? ஒரு கல்யாண வீடு எடுத்தோம்னா அங்கே கத்தரிக்காவும் கடலையும் கறி இல்லைண்டா சாப்பிட மாட்டாங்க. அப்படியான ஒரு பயிரான கத்தரிக்காய் பயிரை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லமே இருக்கிறோம்.
ஓகேண்ணா, இந்த கத்தரி செய்கை வந்து எப்படி செய்கிற, அதுக்கு முதல் இந்த விவசாயம் செய்யணுமென்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது?
நாங்கள் இந்த விவசாயத்தை செய்து நல்லா முன்னேறணும்னு சொல்லி நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் இதை உழுது கிழுது பண்படுத்தி செய்கிறதுக்கு முதல்ல எங்கட இந்த காயத்தான் செலவழிக்கணும். பின்ன அதுக்கு பிறகு ஒரு 50-60 நாளில் அந்த பிரிசோனத்தை எடுத்து நாங்கள் அதை விற்று அதுக்குரிய மருந்தை அதுக்குரிய உரத்தை அதையும் செய்து வருவோம். அதுக்கு விலை விற்றா எங்களுக்கு கொஞ்சம் லாபங்கள், விலை விற்றா தான் லாபம் பெறும். விலை விற்காட்டிக்கு இப்போ மருந்துகளுக்கும் அதுகளுக்கும் கொஞ்சம் விலை இல்லாட்டிக்கு கொஞ்சம் நட்டம் தான் பெறும் எங்களுக்கு.
ஓகேண்ணா, இப்போ இந்த கத்தரி கண்டில் வந்து நீங்கள் கன்றுகளை வாங்கி நாட்டுறீங்களா இல்லை விதைகள் மூலம் இந்த கத்தரி கன்றுகளை வளர்க்குறீங்களா?
நாங்கள் வயலில் மூளாயில் ஒரு ஆள் கத்திரிக்காய் நாற்றுகள் மிளகாய் கன்றுகள் போடுவார். அவர்கிட்ட நாற்று வேண்டி நடுவோம். ஒரு வண்டா 6 ரூபாய்க்கு வேண்டி நடுவோம் நாங்கள்.
ஓகே, இந்த கன்றுகள் நாட்டுற மூலம் எங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்குமா இல்லை விதைகளை போடுறது மூலம் நல்லமாக இருக்குமா?
எங்களுக்கு
ஏன் அந்த நிறைய பேர் வந்து அந்த கன்றுகளை தான் தெரிவு செய்கிறாங்க?
நாங்கள் போடுற இந்த எங்களுக்கு போடுற இதுகள் தெரியாதால அவைகிட்ட வேண்டி போடுறது நடுறது நாங்கள் அதுதான் செய்கிறோம்.
அப்போ இதில் எதில் நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும், விதையோ கன்றோ?
லாபம் நாங்கள் விதை போட்டு நடுறா எங்களுக்கு லாபத்தை தரும்.
கத்தரி கன்றுகளை வந்து எப்படி நாட்டுறது, இதுக்கு என்ன பசலைகள் நீங்கள் போடுறீங்க?
நாங்கள் முதல்ல எரு போடுவோம். பேருந்து V1 அடிக்கட்டு குழிக்க போட்டு நடுவோம். பேருந்து கீத்துக்கு இது கீரலு கேட்க யூரியா கொஞ்சம் வைப்போம். பேருந்து பாத்தி கட்டைக்க கலவை விடுவோம். கலவை வெங்காய கலவையில் மிளகா கத்திரி கலவை வேண்டி போடுவோம்.
இதுக்கு வந்து நீங்கள் என்ன பெஸ்ட்டு நாற்று இந்த இப்படி நாற்று மேடை அமைச்சு இதை கத்தரிக்கை இதுகளை நாட்டுறீங்களோ இல்லை வேறு முறையில் நாட்டுறீங்களோ?
நாங்கள் அப்படி இந்த டிராக்டரால் ரொட்டவீல் அடித்து போட்டு அப்படி அந்த கீத்தை கோடு கீறி அந்த கோட்டில் கண்டாடுவோம்.
ஓகே, அப்போ இதுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரியான பசலைகள் போடுறீங்க?
நாங்கள் இந்த மாட்டெரு இப்போ இந்த B1 கடையில் விற்கிது அடிக்கட்டு பேலை, அதுதான் முதல் போட்டு நடுவோம். முதல் போட்டெல்லாம் இருவுக்களை போட்டெல்லாம் உழுது வச்சிருப்போம் நாங்கள். இப்போ இந்த சீசன் வரைக்க நடக்கூடிய சீசன் வரைக்க கோட்டை கீறி உழுது போட்டு கோட்டை கீறி போட்டு கண்டு நடுவோம்.
கத்தரி என்றாலே ஒரு எல்லாருக்குமே மரக்கறியில் வந்து பிடிச்ச பயிர்.
பிடிச்ச பயிர்
என்னென்னா நிறைய சமையல்களுக்கு ஒரு துணை கறியாக வந்து கத்தரிக்காய் கறியை தான் நாட்டுவாங்க. இந்த கத்தரியை வந்து நீங்கள் இப்போ இந்த பயிர் செய்கை செய்யணும்னு ஸ்டார்ட் பண்ணுற டைமில் நீங்கள் ஏன் இந்த செயற்கை பசலையை நம்பி செய்கிறீங்க? இயற்கை பசலைகளை போட்டால் வளர்ச்சி தராதா?
தரும். நாங்கள் அதையும் போட்டு இதையும் போட்டால் தான் கொஞ்சம் நல்லா வரும் வந்து நாங்கள் போடுறது. செயற்கையும் போடுறது இயற்கையும் போடுறது ரெண்டையும் போட்டு தான் செய்கிறோம் நாங்கள்.
ஓகே, இந்த கத்தரி கன்றுகளுக்கு இடையிலான அந்த இடைவெளிகளை வந்து எத்தனை அளவு அடியில் நீங்கள் இப்போ இடைவெளிகளை விட்டு நாட்டுவீங்க?
நாங்கள் 2 முழத்துக்கு 2 முழம் அங்காளன் 2 முழத்துக்கு இருக்கும் ஒரு கன்று நடுவோம். 2 முழம் சரியாக 2 முழத்துக்கு நடுவோம். அப்போ அந்த லேமாசரை விட்டு நாங்கள் ஊடை அடிப்போம். ரெண்டா ஊடை என்றால் இந்த ஆட்களை பிடிச்சி சாருனா கொஞ்சம் கூலி கூட. அப்போ நான் லேமாசரை பிடிச்சி அடித்தோம்னா கொஞ்சம் எங்களுக்கு செலவு குறைவால் அப்போ 2 முழத்துக்கு போடுறது. கத்தரி 2 முழத்துலாம் வைக்கவும் வேணும்.
அதுதான் பிரச்சனை.
ஓகே, இந்த இதுக்கு வந்து எத்தனை பரப்பு காணி? இதை வந்து உங்களோட சொந்த முயற்சியில் நீங்கள் தனியாக செய்கிறீங்களா இல்லை ஊழியர்களை வச்சு செய்கிறீங்களா?
நாங்கள் இப்போ நான் என்னோடய பிள்ளைகளும் அம்மாவும் தம்பியாரும் இந்த இது செய்து கொண்டு வரோம். சில நேரம் கூலிக்கு பாத்தியிட்ட ஆட்கள் தேவைண்டா ஆட்களையும் நான் ஒரு 4-3 பேரை பிடிப்போம். ஒருக்கா பிடிப்பேன் நாங்கள் செய்ய.
ஓகே, இதுக்கு அந்த விடுற நீர்ப்பாசனங்கள் வந்து எப்படி உங்களுக்கு நீர்கள் வந்து எங்கே எதன் மூலம் பெறுறீங்க? நீர்களை வந்து எது எந்த நீர்ப்பாசனம் மூலமாக இதற்கு நீர் விடுறீங்க?
ஒரு மிஷினால் தான் கிணத்துல பூட்டி மிஷினால் ஒரு 200 அடி 300 அடி பப்பிலாம் இறைக்குது. அவ்வளோ தூரத்தில் தான் இறைக்கிறோம். இது கிணறு இல்லை, அப்போ தூரத்தில் தான் இறைக்கிறோம் நாங்கள்.
அது வந்து உங்களோட சொந்த கிணறு தானோ இல்லை ஆக்கள்ற கிணறுகளா?
இல்லை, வேறு ஆக்கள் கிணறு தான், வேறு ஆக்கள் கிணறு தான்.
அதுக்கு நீங்கள் அவங்களுக்கு காசு கொடுக்குற நீங்களோ?
சரி சரி, இல்லை காசு கொடுக்குறதில்ல. சில நேரம் குளத்துலேயும் பூட்டி இறைப்போம். நெடுங்குளம் இருக்குது, குளத்துலேயும் பூட்டி இறைப்போம் நாங்கள். அது காசு கொடுக்குறதில்ல.
இது எத்தனை பரப்பு இந்த காணி ஃபுல்லாக?
இந்த 15 வரப்பு
இந்த கத்தரி செய்கையில் வந்து எந்த பயிர் எடுத்தாலுமே நோய் தாக்கம்ன்றது கட்டாயம் இருக்கும். நோய் இல்லாத ஒரு பயிரை நாங்கள் கண்டுபிடிக்கிற கஷ்டம். அப்படி இருந்தும் செயற்கை பசலையில் கூட நோய்கள் வருது. ஆனால் இயற்கை பசலையில் வந்து அதை சில ஆட்கள் வந்து அந்த கட்டுப்படுத்துகிற விதம் கூடுதலாக இருக்குது. இப்போ கட்டுப்படுத்திடுவாங்க இயற்கை பசலை வச்சு. ஆனால் செயற்கை பசலை நாங்கள் பயன்படுத்தி கொண்டும் நோய்களை கட்டுப்படுத்த முடியாத நிலைமையும் காணப்படுது. இதுக்கு எவ்வாறான நோய்கள் வந்து ஏற்படுது இந்த கத்தரிக்கு? அதை நீங்கள் எந்த பசலைகளை போட்டு கட்டுப்படுத்துறீங்க?
பசலையை நாங்கள் பசலை அடிக்கடி தான் போடுறோம். நாங்கள் கண்டுக்கு என்ன நோய் வருதுன்றேக்க நாங்கள் கடைக்கு போவோம். என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னா அவற்றை அந்த மருந்தை நாங்கள் வாங்கி வந்து அடிப்போம். தருவின் எங்களுக்கு இப்போ என்ன நோய் பிடிக்கிறதா, எங்களுக்கு இப்போ இலகோலுது என்றால் அது ஒரு பச்சை பூச்சி இலகோலுதுன்னா அவன் எங்களுக்கு அட்மீர் மருந்து தருவினேன். பச்சை இலகோலு இப்போ இலகோலுது அவன் இந்த பச்சை பூச்சி விழுந்தா அட்மீர் தருவினேன். கொப்பு புழுன்னா அவன் ஒரு புழு மருந்து தருவினேன். அவை தருவினேன் எங்களுக்கு கேட்டால்.
இந்த ஏனைய பயிர்களை விட இந்த கத்தரி பயிரில் தான் இந்த புழு தாக்கம்ன்றது அதிகமாக காணப்படுது. இந்த புழு தாக்கத்தை வந்து நீங்கள் பெரும்பாலும் இப்போ ரசாயன பசலைகளை கொடுத்து உங்களால் கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குதா?
இல்லை என்றாலும் எப்படி செய்தாலும் புழுவை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது சரியான குறைவாக கிடக்கு. புழுத்தான் புழும். இந்த நாங்கள் இனியெல்லாம் எந்த போவோம் பொக்கைக்கு கடுமையாக புழு விழும் எங்களுக்கு. அதுதான் பிரச்சனை.
அப்போ நீங்கள் செயற்கை பசலையை பயன்படுத்தியும் கூட இந்த புழுக்களை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கண்டா, ஏன் அந்த இயற்கை பசலைகளை பயன்படுத்தி அதை செய்ய இல்லாமல் இருக்குது?
வேலையில் நாங்கள் கொடுக்குறோம். இந்த ரெண்டையும் போட்டால் தான் கொஞ்சம் வருமானு சொன்னால் போனால் நாங்கள் எங்களோட வேலையை இருக்கலையும் போட்டு இந்த அடிக்கட்டல் யூரியாக்களையும் போட்டு செய்கிறோம். ஆனால் யூரியா போட்டால் கொஞ்சம் பழுதாக மாட்டான்னு சொல்கிறவன் நாங்கள் அதை போடாமல் கண்டையும் கொஞ்சம் எடுக்காமல் இல்லை, வளராதோம், கண்டு வளராது. யூரியா போடாமல் கண்டு வளராது. அதான் பிரச்சனை. யூரியா போடுறதா நாங்கள்
சரி, இந்த கன்று நாட்டி எவ்வளோ நாளையால் இது காய் காய்க்க தொடங்குது?
60 நாளில் காய்க்கும்.
60 நாளில் நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா?
60 நாளில் நாங்கள் இடக்காண்டு அந்த ஒரு கண்டில் ஒரு காய் ரெண்டு காயண்டு ஒரு 60 நாளில் வரும். வந்து கூட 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 கண்டு வளர்ந்து கொண்டு வர கூட கூட வரும்.
சந்தைக்கு சந்தைப்படுத்தும் போது சிலாக்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கண்டா, இது வந்து ஒரு 3 நாளையால் இப்போ கத்தரியை உதாரணமாக கத்தரி எடுக்க போனோம்னா இந்த கத்தரி வந்து 3 நாளையால் பசலையை அடிச்சிட்டு வருது அப்படின்னு கூட கூட மக்கள் வந்து அதை கொஞ்சம் அவதானித்து வாங்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து 60 நாள் கழிச்சு தானே சந்தைப்படுத்துறீங்க?
60 நாளில் எங்களுக்கு புல்காக வரும். ஃபுல்லாக 60 நாளில் வரும். அப்போ 60 நாள்லேருந்து தொடர்ந்து அப்படியே அஞ்சுன்னு போகலாம்.
அப்போ அந்த 60 நாளைக்கு பிறகும் நீங்கள் பசலைகளை பயன்படுத்துகிறீங்களோ?
பயன்படுத்துவோம். 60 நாளைக்கு பிறகு பயலை போடுவோம். நாங்கள் பிறகும் போடுவோம். 2-3 ஆச்சல் அஞ்சு போட்டும் பயலை போடுவோம். புறாட்டிக்கு கண்டு எல்லாம் மஞ்சள் அடித்து வளரி போடும். தான்
இந்த கத்தரிகளை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க? இப்போ நீங்களா கொண்டு போய் சந்தையில் கொண்டு போய் கொடுத்து விற்கிறீங்களோ, இல்லை வியாபாரி ஒரு ஆள்கிட்ட கொடுத்து விற்பனை செய்கிறீங்களோ?
வியாபாரி மாதிரி இந்த காணிக்கையை வந்து வியாபாரி மாதிரி எடுப்பினேன். அப்படி மலிஞ்சா வராயினா பில்லியண்டா வந்து எடுப்பினேன். நாங்கள் மலிஞ்சா சந்தையை தான் கொண்டு போவோம். சந்தை
இப்போ தற்போதைய காலத்தில் வந்து கத்தரி என்ன விலை போகுது?
கத்தரி இப்போ 250 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா பல மாதிரி ஒவ்வொரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு விலை போகும் சந்தையை போனால்.
இப்போ எந்த மரக்கறி கடையை எடுத்தாலும் கத்தரிக்காய் இல்லாத ஒரு மரக்கறி கடையை காண இயலாது. அப்படி இருந்தும் இந்த கத்தரிக்காய் வந்து தான் அதிகமாக இப்போ ஒரு வீட்டு தோட்டம் முன்னுக்கு வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அவங்களும் சின்ன 2-3 கத்தரிக்காய் கண்டு நாட்டிட்டு அப்படி வச்சிருக்காக்களும் இருக்குது. அப்படி இருக்கிற கத்தரி கண்டுக்கே ஏன் இவ்வாறு கொஞ்சம் கொஞ்சம் விலைகள் வந்து ஒரு நிரந்தர விலை இல்லாமல் இருக்குது?
அது செய்ய கூடினால் அந்த செய்ய கூடினால் சந்தை கூட வந்தால் கொஞ்சம் மலிவாக இருக்கும். சந்தை கொஞ்சம் குறைய போனால் கொஞ்சம் விலை கூடவாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சந்தைப்படுத்தி எடுக்கிறது மூலம் உங்களுக்கு லாபம் வருமா, இல்லை வியாபாரிகிட்ட கொடுத்து அதை விற்பனை செய்கிற மூலம் லாபம் வருமா?
நாங்கள் வியாபாரிகிட்ட கொடுப்போம். அவைகிட்ட அவை அந்த போகிற விலைக்கு எங்களை சந்தைக்கு போனால் கூறி தான் எடுப்பினேன். கூறுவினேன். கூறுற விலைக்கு தான் கொடுத்துட்டு வருவோம்.
இந்த இதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பரப்பு காணிக்க எவ்வளோ செலவழிச்சிங்க? செலவுகள் எவ்வளோ போனது?
நாங்கள் இதுக்கு ஒரு முதல் விடுறோன்னா ஒரு 1.5 லட்சம் ரூபா காசு முதல் விடணும் செலவு. 1.5 லட்சம் ரூபா விட்டால் தான் இப்போ இந்த பிசினஸ் எடுக்கலாம்.
அப்போ நீங்கள் 1.5 லட்சம் சில இவ்வளோ பிறப்பு காணிக்குமே 1.5 லட்சம் செலவழிக்கிறீங்கண்டா, இதை விட நீங்கள் எப்படியுமே ஒரு இதுக்கான லாபத்தை தான் எடுக்கணும். அது கிடைக்குமா உங்களுக்கு?
ஓ, கிடைக்கும், லாபம் லாபம் இருக்குது.
இப்போ சில சமயங்களில் நீங்கள் பயிற்சி செய்யும்போது இப்போ இவ்வளோ இப்போ 1.5 லட்சமோ இல்லை 1 லட்சமோ செலவழித்து கிடைக்காம போன நாட்களும் இருக்குதா?
கிடைக்காம நாட்களும் இருக்குது. கிடைக்காம போகும். சிலவும் சில நேரம் இல்லாமல் போகும், சில நேரம் முதலோடையும் பெறும், சில நேரம் முதலும் இல்லாமையும் போகும்.
இப்போ தற்போது நிலையில் வந்து இந்த பயிற்சிகள் செய்யக்கூடியது வந்து எப்படி இருக்குது? இப்போ செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா, இல்லை இதை வந்து இன்னொரு தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கலாம்? அந்த இப்போ விவசாயம் செய்கிறண்டாலே சில ஆளுக்கு ஒரு கேலியாக எடுக்கப்படுறது. இது வந்து இன்னொரு தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கலாமா?
ஓ, சரிப்பா. எனக்கு பிறகு மகனாக்கள் செய்வாங்க. அப்படி நாங்கள் இப்படியே அப்போ எங்களுடைய அப்பா அம்மா காமன் செய்தவர். அப்போ அதுக்கு பிறகு நான் செய்துட்டுருக்கிறேன். அதுக்கு பிறகு எங்களை படிக்கிறது இந்த மகனாக்கள் அவைக்கு செய்து கொண்டே போவினேன். இதை நான் காட்டிக்கொண்டே வரேன் அப்படியே அவைக்கு.
நன்றி அண்ணா, உங்களோட டைமை செலவழித்து எங்களுக்காக செய்தது.
சரி, நன்றி.